Cellphone வழியாய் வரும் பாவம், நண்பர்கள் வழியாய் வரும் பாவம், இவற்றிலிருந்தெல்லாம் நாம் தப்பித்து நிற்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு பெரும் கூட்ட மக்கள் கர்த்தருக்கு தேவையில்லை. நான்கே நான்கு பேர் இருந்தால் போதும், அவர் இந்த தேசத்தை அசைத்து விடுவார் என்று மோகன் சி லாசரஸ் சொல்றாரு. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
செல்போன் வழியாய் வருகிற பாவம், என் சிநேகிதர்கள் வழியாய் வருகிற பாவம், என் சிநேகிதிகள் வழியாய் வருகிற பாவம், இது தப்பல்ல, அது தப்பல்ல, இந்த காலத்தில் இப்படியெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று யார் சொன்னாலும் நான் செவி கொடுப்பதில்லை. நான் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்வதில்லை. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அர்ப்பணிக்கிற ஒரு ஆளை தேவன் தேடுகிறார். அவருக்கு பெருங்கூட்டம் அவசியம் இல்லை. 4 பேர் போதும், தேசத்தை அவர் அசைத்து விடுவார். அந்த 4 பேர்ல நீ ஒருவனாய் இருப்பாயா? அந்த 4 பேர்ல நீ ஒருத்தியாய் இருப்பாயா? இதுதான் தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். விதண்டாவாதம் பேசி அது பாவமா, இது பாவமா, ஏது பாவம், ஏன் இது பாவம் என்று விதண்டாவாதம் பேசுகிறவர்கள் ஆண்டவருக்கு தேவையில்லை.
செல்போன் வழியாய் வரும் பாவம், நண்பர்கள் வழியாய் வரும் பாவம், பெண்கள் வழியாய் வரும் பாவம், ஆண்கள் வழியாய் வரும் பாவம், இதெல்லாம் நாம் தவிர்க்கணும், அதிலிருந்து நம்ம வேறுபட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்றார். இங்கே செல்போன் என்பது எல்லாருக்கும் ஒரு அவசியமான ஒன்றாக இருக்குது. எல்லார் கையிலும் இருக்குது. இப்போ அது கடைசி ஒரு ஏழை கையில் கூட இன்னைக்கு அவங்களுக்கு தகுதிக்கேற்ற ஒரு செல்போன் இருக்குது. அதை நாம் தவிர்க்க முடியாது இந்த செல்போனை. இது ஒரு காலத்தின் கட்டாயம். இந்த செல்போனில் வர்றதெல்லாம் பல நன்மைகளே மனிதனுக்கு கொடுக்குது. அதனால இது மொத்தமே ஒரு தவறான வழியில தான் மக்களை கூட்டு போகுது அப்படின்னு சொல்லிவிட முடியாது. இங்கே எல்லாருமே ஒரு தவறு செய்து கொண்டு யாருமே இல்லை. அதாவது இந்த செல்போனால் பயன்பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போயின்னு தான் இருக்காங்க. நல்ல இடத்துக்கு, பணம் சம்பாதிக்கும் ஒரு இடத்துக்கு இந்த செல்போனை வைத்து இன்னைக்கு பல வழிகளில பணத்தை சம்பாதிக்கிறாங்க ஆண்களும் பெண்களும். இப்படி இருக்கும்போது இதிலிருந்து பெரிய பாவத்தை தான் இவங்க செய்கிறாங்க அப்படின்னு ஒரு முத்திரையை குத்துறாரு இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். இங்கே அடுத்ததான் என்ன சொல்றாரு, நாலே நாலு பேர் போதும் இந்த தேசத்தை அசைக்கிறதுக்கு அப்படின்றாரு. இங்கே தேசத்தை அசைச்சு என்ன பண்ண போறோம்? நம்மளே இங்கே ஆடி போயிருக்கிறோம். நம்ம எப்படி இந்த தேசத்தை அசைக்கிறது? இங்கே ஒரு மனிதன் இங்கே ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த வழியை தான் இந்த செல்போனு காட்டுது. வாழறதுக்கு வழியை ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த செல்போன். இந்த செல்போனில் பல நன்மைகள் இருக்குது. பல சந்தேகங்களை இந்த செல்போன் மூலம் நம்ம தீர்த்துக்கிறோம். பல ஒரு தேவையை பூர்த்தி செய்து கொள்கிறோம். ஒரு விஷயத்தை கூடிய சீக்கிரத்தில் நம்ம உடனே தெரிஞ்சுக்கிறோம். இந்த உலகத்தில் எது எங்கே என்ன நடந்தாலும் அதை அதே நிமிஷம் நம்ம கேட்டு அறிஞ்சிக்கிறோம். அதை ஒரு இந்த நாட்டு நடப்ப உலக விஷயத்தை நம்ம அலசி ஆராயறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது செல்போனு. அதனால தான் இந்த செல்போனை கர்த்தர் அனுமதித்தார். உலகத்தில் உள்ள நாட்டு நடப்பெல்லாம் மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த செல்போனை கண்டுபிடிச்சாரு. இப்போ ஒரு நம்மளை விட்டு ஒரு சகோதரன் சகோதரி பிரயாணப்பட்டு போறாங்கன்னா பயம் இருக்கும், ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு. ஆனால் இப்போ அந்த பயம்லாம் இல்லை. உடனே ஃபோன் பண்ணி எங்கே இருக்கிற, எப்படி இருக்கிற, சேஃப்டியாக இருக்கிறியா அப்படின்லாம் கேட்டுக்கிறோம். ஒரு வழி தெரியலன்னா இந்த செல்போன் வழிகாட்டுது. இது ஒரு வழிகாட்டி, வாழ்க்கைக்கு வழிகாட்டும் இந்த செல்போனை இதை மோகன் சி லாசரஸ் அப்படியே ஒரு பாவ பொருளாக நம்மளை கெடுக்கும் ஒரு பொருளாக இதை சித்தரிக்கிறாரு. இது மேலே நமக்கு பயத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்துகிறாரு இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். இங்கே அடுத்ததான் நான் சொல்ற தேசத்தை அசைக்கணும்னு சொல்லு. இங்கே நம்முடைய வாழ்க்கையை ஸ்திரப்படுத்தணும். அதுதான் இங்கே நாம் நடக்க வேண்டிய வேலை. நம்முடைய வாழ்க்கையை முதல்ல அஸ்திபாரத்தை சரியாக போடணும். நமக்கு தேவையான விஷயத்தை இந்த எதிர்காலத்தில் என்னென்ன நமக்கு வேண்டுமோ அதற்குண்டான வழியை தேடணும். பணத்தை தேடணும், கல்வியை தேடணும். எதற்கெல்லாம் உறுதுணையாக இருக்குது இந்த செல்போனு. அதை நம்ம பயன்படுத்தி ஒரு நல்ல கல்வியை பெற்றுக்கொண்டு நல்ல ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அதற்காக தான் எல்லார் கையில் இன்னைக்கு செல்போன் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. யாரும் இதை வச்சு அதிகமான பேர் தவறான விஷயத்தில் பயன்படுத்துறது கிடையாது. ஏதோ ஒரு 1% தவறாக பயன்படுத்தலாம். அதுக்குன்னு மொத்த பேருமே மேலேயே பழி போட்டால் அது சரிப்பட்டு வருமா? இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் எந்த உண்மையும் புரிந்து கொள்ளாத இந்த மாதிரி ஒரு குழப்பவாதியாகவே திரிந்து கொண்டிருக்கிறார் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். இந்த செல்போன்லேருந்து பாவம் வெளிவருதான். பாவம் வெளியிலிருந்து வராது. இந்த செல்போனு ஒருத்தனை பாவி ஆக்கிட்டான். இந்த பாவன்றது வெளியிலிருந்து வராது, நம்முடைய மனதுக்குள்ளே இருந்துதான் இந்த பாவமாகிறது வெளிப்படுகிறது. இந்த நம்முடைய மனதை நாம் சீர்படுத்த வேண்டும், செம்மைப்படுத்த வேண்டும். ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு அந்த நம்முடைய சிந்தனைகளை செலுத்த வேண்டும். அதுக்காக தான் இந்த செல்போனை இறைவன் இயேசு கிறிஸ்து நம்முடைய கைகளிலே கொடுத்திருக்கிறார். அதை நாம் நல்ல முறையில் பயன்படுத்தி வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த செல்போன் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த மோகன் சி லாசரஸின் மனதிலே பாவம் குடிக்கொண்டிருக்கிறது. இவர் தம் தலை மற்றும் மீசையில் இருக்கும் வெள்ளை முடியை கருப்பாக்கி கொண்டு இருக்கிறார். இதுதான் பெரிய பாவம். அது இவருக்கே தெரியாது இது பாவம் என்று. ஆனால் இதை தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறார் விடாமல் வயதான காலத்திலும். இதுதான் பெரிய பாவம். அதுதான் கர்த்தருக்கு செய்யும் துரோகம். அதுதான் இந்த அவருடைய சரீரத்துக்கு செய்யும் ஒரு துரோகமாக இங்கே எண்ணப்படுகிறது. இதெல்லாம் வந்து இவருக்கு தெரியாது. இவர் என்ன நல்லவர் போல மக்களுக்கு எடுத்து காட்டிக்கொண்டு, தன்னை நல்லவர் போல காட்டிக்கொண்டு தான் ஒரு தவறான வழியிலே சென்று கொண்டிருக்கிறார் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். நண்பர்களே, இந்த தவறான தகவல்களை கண்டு நாம் தயங்கி தேங்கி விடாமல் நாம் எதிர்காலத்தை நோக்கி நாம் நம்முடைய அடிகளை எடுத்து வைக்க வேண்டும் நண்பர்களே. இது போன்ற ஆட்கள் நம்முடைய வாழ்க்கையை கெடுக்க முற்படுவார்கள், நம்முடைய வளர்ச்சியை தடுக்க முற்படுவார்கள் இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள். அதனால் நாம் இவருடைய பேச்சையெல்லாம் கேட்டு நம்பி அந்த ஒரு மன ஒரு கஷ்டத்தோடு மன குற்ற உணர்வோடு நாம் இருக்கக்கூடாது. இவற்றையெல்லாம் இந்த தேவையில்லாத bible விளக்கங்களையும் மோகன் சி லாசரஸ் கொடுக்கும் விளக்கங்களையும் தூக்கி தூர போட்டுட்டு நாம அடுத்த அடியை எடுத்து வைக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது நண்பர்களே. இறைவன் நமக்கு கொடுக்கப்பட்டுகிற இந்த கடமையை இந்த காலத்தோடு இந்த கடமைகளை முடித்து ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த செல்போன் வந்திருக்கிறது. இந்த செல்போன் பல மாற்றங்களை உருமாற்றங்களை பெற்று இன்றைக்கு நம்முடைய உள்ளங்கையிலே வந்து உட்கார்ந்திருக்கிறது என்றால் அது இறை நோக்கம். இறை நோக்கத்தோடு அது நம்மிடம் இறைவன் கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு நல்ல நோக்கத்தோடு நல்ல வழிய ஒரு விஷயத்துக்காக இந்த செல்போனை பயன்படுத்தி வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.